ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? பாருங்கள், திருடர்களுடைய கைவரிசை, பெண்கள் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கணும்னு இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மிகவும் மோசமான நிலையில் இப்போ திருடர்கள் வந்து பெண்களிடம் அவருடைய கைவரிசையை காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு வயசான பெண்மணி ஃபோன் பேசிட்டு வராங்க. அவங்கக்கிட்ட விலாசம் கேட்பது போல் கேட்டு அவங்க வந்து அந்த பகுதியில் யாருமே ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல அந்த பெரியம்மா அவங்க வந்து அவங்க அந்த விலாசத்தை சொல்கிறாங்க. அவனுடைய கைவரிசை எப்படி இருக்குன்னு பாருங்கள்.